சத்தம் கிடையாது. இந்த ஊரோட பார்த்தீங்க இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஸ்டார்ட். ஃப்ரீட்பர்க்ன்ற ஊருக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டாப் இது ஓல்ட் ஸ்டார்ட். அழகாக இருக்குது பாருங்கள் சர்ச் இது. அந்த காலத்து டைம் கரெக்டாக ஆறரை மணி ஆகுது. ஒரு சின்ன சத்தம் இல்லை, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஏதோ பேராஷூட் விட்டுருக்காங்க பாருங்கள், ஹாட் ஏர் பலூன் போயிருக்கு போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணுவோமா? ஓகே, அவ்வளோதான் ஜூம் ஆகுது. பாருங்கள், ஒரு சின்ன சவுண்டு இல்லை, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது. வயல்வெளிகள், கண்ட்ரி சைடு. ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசில் நான் வளர்ந்த ஊரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல். ஆக்சுவலாக இப்படி தான் இருந்துச்சு எங்கள் ஊரும். மாடர்னைசேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு. இப்படி தான் இருந்தது. பாருங்க, எவ்வளோ பச்சை பச்சேர்னு இருக்குது. இது ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து ஏறக்குறைய ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு அமைதியான எனக்கு வந்து முறையில் வாக்கிங் போகணும், நான் வந்து நல்ல ஃப்ரெஷ் ஏரை ப்ரீத் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஆசைப்பட்டாங்கன்னா இங்கே வரலாம். இங்கேருந்து நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறாங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து நிறைய பேர் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போவாங்க. மோஸ்ட்லி இவங்ககிட்ட சொந்த வீடு இருக்கும். ஸோ அதனால் இங்கே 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 வந்து இருந்துட்டு ஃப்ராங்க்ஃபர்ட்டில் காரில் போயிடுவாங்க, இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போயிடுவாங்க. நல்லா தான் இருக்கும் ஆக்சுவலாக, ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஆனால் ஒரு இங்கே பாருங்கள், எல்லாமே இண்டிபெண்ட் ஹவுஸ் தான். நம்ம ஊர் மாதிரி ஃப்ளாட் சிஸ்டம் வந்து அவ்வளோவா பார்க்க முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஜெர்மனியில் ஹெசன், நான் இருக்கிற ஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா ஹெசன், இந்த ஸ்டேட்டு மட்டும்தான் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து ஃபாரஸ்ட் இன்னும் மெயின்டைன் பண்ணுறாங்க. வேறு எங்கேயும் இந்த மாதிரி இல்லை. ஜெர்மனியில் இருக்க எல்லா ஸ்டேட்லேயும் வந்து எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் ஃபாரஸ்ட் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதிகப்படியான பர்சன்டேஜ் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து இன்னுமே சிட்டிக்குள்ளவே வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃப்ராங்க்ஃபர்ட்லேயே ஒரு காடு இருக்குன்னா பார்த்துக்கலாம். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அதனால் ரொம்ப ஒரு பசுமையான மாநிலமாக இருக்குது இந்த மாநிலம், ஹெசன்ற மாநிலம். ஸோ இவங்க இயற்கையோட ஒட்டி வாழ்கிறாங்க. வீடு கட்டுவாங்க, ஃப்ளாட்ஸ் கட்டுவாங்க, ஆனால் இயற்கை அழிச்சி பண்ண மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய நல்ல விஷயம். பாருங்கள் எப்படி இருக்குது வீட்டில்.
எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல்லாம் வச்சுருக்காங்க, சோலார் எனர்ஜி. எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த வீடு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை வந்து அதே வீட்டில் இருக்கலாம். எல்லாருக்கிட்டையும் தனித்தனி கார் இருக்கும் ஆக்சுவலாக. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா கூட வந்து ஹஸ்பண்டுக்கு ஒரு காரு, ஒய்ஃப்க்கு ஒரு காரு. ஸோ இங்கே பாருங்கள், அழகான ஒரு பூனைக்குட்டி இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி இருக்கிற கேட்ஸ்க்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை. கேட்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஊருக்கு போனாலும் சரி, இல்லை எங்கன்னா வீட்டில் இல்லைன்னா சரி, கேட் வந்து தன்னை தானே பார்த்துக்கும். அது வந்து எப்படின்னா பொழைச்சிக்கும். பூனை பூனைகள் வந்து எப்படின்னா பொழைச்சிக்கும். ஆனால் அதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. ஆனால் நாய்களுக்கு வந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வாங்கணும் நீங்கள். அதான் ஒரு டிஃப்ரென்ஸ். அதனால் ஒரு நாய் வச்சுக்கிறது ரொம்ப காஸ்ட்லி. அதாவது ஒரு குழந்தை வளர்க்கறதோட நாய் வளர்க்குறது ரொம்ப காஸ்ட்லி ஆகிடும் சில நேரத்தில். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து கல்வி வந்து அரசாங்கம் பார்த்துக்குது. மாதம் மாதம் டூ ஃபிஃப்டி யூரோஸ் வந்து அரசாங்கம் கொடுக்குது ஒரு குழந்தைக்கு. ரெண்டு குழந்தைனா ஃபைவ் ஹண்ட்ரட் யூரோ. ஸோ நாலு குழந்தைனா தௌசண்ட் யூரோ. சில பேர் வந்து அதை வச்சு வந்து வாடகை கட்டுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெட்ஸ் வச்சுக்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதுலேயும் டாக் வச்சு ரொம்ப எக்ஸ்பென்சிவ். கேட் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலை கிடையாது, அது வந்து ஃப்ரீயாக இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ பாருங்கள், எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் எல்லா வீடுமே வந்து மோஸ்ட்லி கார்டன் வச்சுருப்பாங்க. கார்டனில் வந்து க்ரியேட்டிவாக டெக்கரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒரு ஃபேமிலியாக இருந்துட்டு இந்த ஈவினிங் டைமில் எல்லாமே கேதர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, கிரில் சிக்கன் செய்வாங்க. ஏன்னா சமைச்சு சாப்பிடுவாங்க. பாருங்கள், நன்றி அழகாக இருக்குது. சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அது நல்ல ஒரு ஃபீலிங். அது கிளைன் கேட்னர் ஃபெரைன். அதாவது கிளைன் கிளைன்னா ஸ்மால், கேட்னர்னா கார்டனர், ஃபெரைன்னா ஒரு கம்யூனிட்டி. இது அதனுடைய பேர். ஸோ இவங்க ஏதோ ஒரு கம்யூனிட்டி வச்சு அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது சுற்றி இருக்கிறவங்களுக்கு நினைக்கிறேன். பாருங்க, வெற்றியாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து ஜெர்மனி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். யூரோப் ஃபுல்லாகவே வசந்த காலம் வந்துடுச்சு. நிறையா மரங்கள் திரும்ப உயிர் பெற்று வருது. பாருங்கள், விளையாண்டுருக்காங்க, பசங்க விளையாண்டுருக்காங்க. இதுதான் கண்ட்ரி சைடோட அழகு. ஆடு வளர்க்குறாங்க பாருங்கள், லேம்ப், செம்மறியாடு நினைக்கிறேன்.
செம்மறி ஆடு தான். இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. சிட்டி சைடில் வந்து இதெல்லாம் பார்க்க முடியாது. அவங்களுடைய ஓன் இது இருக்கும், அதை வச்சு ஆடு கோழி மாடுலாம் வளர்ப்பாங்க. அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வயல்வெளிகளும் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க, இந்த இந்த வயல்வெளி ஃபுல்லாக அதுக்கு தான், அவங்களுக்கு தான். இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த வயல்வெளி ஃபுல்லாக அவங்களுக்கு தான். ஸோ மாடுகளை வந்து கட்டுறதில்லை. இந்த வயல் இந்த இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து அவங்கள அவங்க அந்த மாடுகளை விட்டுறாங்க. மாடாகட்டும் குதிரையாகட்டும் ஆடாகட்டும் இது உள்ளே விட்டுறாங்க. வெளியே போகாது. ஆக்சுவலாக வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு வருங்க. அங்கே ஃப்ரீயாக அது சாப்பிட்றதுக்கு புல் வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு வரும். அதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ அதனால் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல விஷயம் நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. நல்ல ஒரு சுத்தமான காற்று. யூஸ்வலாக ஜெர்மனி வந்து சுத்தமான காற்று தான் இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரி சைடில் இன்னும் க்ளீனாக இருக்குது ஏர். அதுதான் என்னோடய பெரிய விஷயம். ஸோ பாருங்கள், இதுதான் இந்த பலூன் போயின்னே இருக்குது வானத்தில். மூவ் ஆகுது. நான் வந்து ஒரே இடத்துல இருக்குன்னு நினச்சேன், மூவ் ஆகுது. யாருமே இல்லை பாருங்கள். யூஸ்வலாக நிறைய பேர் ரன்னிங் போவாங்க, சைக்கிளிங் போவாங்க. பட் இருந்தாலும் நல்லா இருக்குது. நான் ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கணுங்க. சைக்கிள் வாங்கினா தான் வந்து நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். வாங்கிடலாம். பாருங்க, எப்போ வந்து நீங்கள் வானத்தை பார்த்து நீங்கள் வானத்தை பார்க்கும்போது நிறைய ஜெட் பிளேன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாடு வளர்ந்த நாடுன்னு அர்த்தம். அதாவது டெவலப்டு கண்ட்ரின்னு அர்த்தம். ஏன்னா வந்து ஜெட் பிளேன் வச்சுக்கிறது பெரிய விஷயம். ஆக்சுவலாக ஜெட் பிளேன் பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேர் ஆக்சுவலாக. ஸோ ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜெட் பிளேன் நீங்கள் வந்து பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். ஸோ எல்லாருமே பணக்காரர் இருக்காங்க. பாருங்க, விண்மில். ஸோ வாக்கிங் போகலான்னு இருக்கேன். தெரியல, எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் போகிறேன். நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ஸோ என்னோட இணைஞ்சிடுங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தொடர்ந்து சேனலில் வரும். பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் வந்து சேரும். ரொம்ப நன்றி. Thank you. Bye.